வேண்டாம்.
அண்ணா, நீங்கள் வந்து இந்த வீடியோலாம் நிறைய பேசுவீங்க, இந்த மாதிரி சிலையை உடைப்பேன் அப்படிலாம் பேசியிருக்கீங்களே. கட்சிக்கு நம்ம பண்ணுறதுக்கான நேரம் இல்லைன்னு சொல்கிறீங்க, இந்த மாதிரி விஷயமும் பண்ணுற சொல்றீங்க. நீங்கள் கட்சிக்கு நல்ல விஷயம் பண்ணணுன்ட்டு நிறைய விஷயம் பண்ணுவீங்களா? இந்த மாதிரி சிலையை உடைச்சி அகற்றுறது அந்த மாதிரி இதெல்லாம் நேரம் செலவிடுவீங்களா?
சிலையை உடைப்பேன்னு சொல்லலை, சமாதியை உடைப்பேன்னு சொல்லியிருக்கேன். நான் உடைப்பேன்னு இல்லை, நீ வேணா பாரு, அதுவே உடைக்கப்படும். அது காரணம் உனக்கு சொல்கிறேன். நீ எதுக்கு ஆக்கிரமிப்புன்னு எங்கள் மக்கள் கட்டியிருக்க அறுபது ஆண்டுகளாக வாழ்ந்த வீட்டை இடிக்கிற, அதுக்கு என்ன சொல்கிற? என்ன காரணம் சொல்கிற? ஆக்கிரமிப்புங்கிற. ஒரு ஏரியை ஆக்கிரமிக்கும் போது நீ என்ன பண்ணிட்டு இருந்த? அனுமதிச்சிட்ட, வீட்டு வரி போட்டிருக்க, மின் இணைப்பு கொடுத்துருக்க, எரிவாயு இணைப்பு கொடுத்துருக்க, குடும்ப அட்டை கொடுத்துருக்க, வாக்காளர் உரிமை கொடுத்துருக்க, வரி வாங்கியிருக்க, சாலை போட்டிருக்க, எல்லாம் பண்ணிட்டு திடீர்னு அறுபது வருஷம் கழிச்சு ஆக்கிரமிப்புன்னு இடின்னா அது அக்கிரமம் தானது. சரி, இது ஆக்கிரமிப்பு இடிக்கிறீல்ல. உலக புகழ்பெற்ற ரெண்டாவது பெரிய கடற்கரையை ஆக்கிரமிச்சிருக்க, அது கடற்கரை ஆக்கிரமிப்பா இல்லையா? கடற்கரை எப்படி ஒரு சில குடும்பத்துக்கு கல்லறையாச்சு? நீ என்னத்தா அப்படி சாதிச்ச? நாட்டு விடுதலைக்கு தூக்கல தொங்கினவன் செக்கிழுத்தவன் எங்கே புதைச்சிக்கப்பட்டிருக்கான்னு தெரியல. ரெண்டு ரெண்டு ஏக்கரில் படுக்கிற ஒரு மனிதனை புதைக்கிறதுக்கு ரெண்டு ஏக்கர் தேவையா? கடற்கரை கடற்கரை தான், எவனுக்கும் கல்லறை இல்லை. அப்புறம் அது என்ன பண்ணலாம்னு சொல்லு, என்ன பண்ணலாம்னு சொல்லு. எட்டு ஏக்கரை நீ எப்படி ஆக்கிரமிச்ச? கோயிலிருந்து வெளியில கூட்டிட்டு வந்த, வழிபாடுறது முட்டாள், கடவுளை கும்பிட்றேன் அப்ப முட்டா பைய பைத்தியக்காரன், புதகுலியை கும்பிட விட்டா என்ன நீ பேசிட்டு இருக்கிற? நீ ஒன்னு என்ன பண்ணியிருக்க? நீ இறை வழிபாட்டை விமர்சிச்ச, நீ திரை வழிபாட்டை புனிதம்னு கற்பிச்சு நிறுத்தியிருக்க. கடவுள் வழிபாட்டை விட கதாநாயக வழிபாடு மேம்பாடுன்னு கொண்டாந்து மேம்பட்டன்னு கொண்டாந்து நிறுத்தி வச்சிருக்க. நீ என்ன பண்ணி வச்சிருக்க? நீ எதுக்கு செக்கிழுத்தவன் இந்த மாட்டுக்கு என் பாட்டை இருக்கான்ல வ உ சி, எங்க புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லு, எங்க புதைக்கப்பட்டிருக்கான்னு சொல்லு. தூக்கில தொங்கினால என் பாட்டை மருது பாண்டி அவன் எங்க இருக்கான்னு சொல்லு, எங்க இருக்கான்னு சொல்லு. கழுத்து இறுகி மூச்சு விடுதலைக்காக விட்டான்ல என் பாட்டன் தீரன் சின்னமலை, அவன் எங்க? என்ன பண்ணிட்டீங்க நீங்க? எதுக்கு இவ்வளவு உலக புகழ்பெற்ற கடற்கரையில உங்களுக்கு கல்லறை வந்துச்சு? ஏடா புதகுழிக்கு ஏச்சி போட்டவனை எங்கேயாவது பார்த்துருக்காங்க உலகத்துல? ஒரு சமாதி நூறு நூத்தம்பது கோடி கட்டிருக்க, படிக்கிற பள்ளிக்கூடம் என்ன கட்டி இடிஞ்சு கூட்டியச்சோரா விழுகுது. டேய் என்ன கொடுமை! அப்புறம் என்ன நீ பேசுற? நூறு கோடியில தான் நூலகம் கட்டுவியா? எத்தனை பேர் உட்காந்து படிப்பான்? ஒரு நூலகத்துக்கு கருவியோட போ, எத்தனை பேர் படிப்பான்? நாலு கோடியில நானூறு பேர் படிக்கிற நூலகம் கட்ட முடியாதா? உன் மனச்சான்று இங்கே கை வச்சு சொல்லு. ஏன் நூறு நூற்றம்பது கோடியில் கட்டுற? ஏன் கட்டுற? பிள்ளைய உட்காந்து படிக்க முந்நூறு பிள்ளைய படிக்கிற பெண்கள் பள்ளிக்கூடத்துல ஒரு கழிவறை இருக்கு, மரத்து நிழல்ல உட்காந்து படிக்குது பல ஆயிரம் பதினோரு பிள்ளைய. ஒரு படிக்க பள்ளிக்கூடம் கட்டி கொடுக்க முடியல உன்னால.
சேட்டை பண்ணிட்டு அலையிற நீ. கோயம்பேடு பேருந்து நிலையத்தில் என்ன பிரச்சனை? எவனாவது ரோட்டில் வந்து போறானா? எதுக்கு நானூற்றி பத்து கோடியில் போய் கிளாம்பாக்கத்துக்கு கொண்டு போனேன்? மதுரையிலிருந்து சென்னை வர ஆயிரம் ரூபா, கிளாம்பாக்கத்திலிருந்து சென்னை வர ஆயிரம் ரூபா. ஏன்னா விளையாட்டு பண்ணிட்டு இருக்கீங்களா? சொல்லு. சென்னை விண்ணூர்தி நிலையத்தில் பறக்க ஃப்ளைட் வச்சிருக்கியா? அப்புறம் எதுக்கு ஐயாயிரம் ஏக்கருக்கு போற? டேய், கொழுப்படுத்து போய் தெரியல நீங்கள்லாம். என்ன சொல்லு உனக்கு, என்ன நீ சொல்லு. டேய், சிறியது சுமால் is பியூட்டிஃபுல்லுங்கிறான் ஏ சுமாசர். சிறியதே அழகு, தேவைக்கு பழகு. நீ எதுக்கு இப்போ ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட்டு பறக்க விட போகிற முதலாளி யாரு? அரசுக்கு ஃப்ளைட் இல்லை, பறக்க விட போகிறவன் யாரு? தனியார் முதலாளி. அப்போ ஐயாயிரம் ஏக்கரில் ஏர்போர்ட் யாருக்கா கட்டுற? என்ன நீ என்ன என்ன நீ சொல்ற நீ?